வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வந்து அதனுடைய நிலவரத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ சமீபத்தில் நம்ம வந்து ஒரு பொது நிகழ்வை பார்த்தோம். அதில் வந்து மருத்துவர் ராமதாஸும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸும் எப்படி பொது வெளியிலேயே வந்து ஒரு பெரிய சண்டையை போட்டாங்க. மக்கள் மத்தியில் அது எவ்வளவு கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பை, பெரிய அளவில் ஒரு டேமேஜை உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நிகழ்வு வந்து சடனாக ஏற்பட்ட நிகழ்வு கிடையாது. இது ரொம்ப நாளாகவே, இது போன எலெக்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா, பாராளுமன்ற எலெக்ஷன்லேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம நீங்கள் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளை உற்று நோக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னா இப்போ அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலே பார்த்திங்கன்னா பெரியவர் ராமதாஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அதிமுகவோட போகணுங்கிறது தான் அவருடைய ஒரு நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் இவருக்கு வந்து அன்புமணிக்கு வந்து ஒரு கேஸ் ஒன்று மருத்துவமனை அந்த உத்தரவு கொடுத்ததன் மூலமாக ஏற்பட்ட அந்த ஊழல் பிரச்சனையில் இந்தூர் மெடிக்கல் காலேஜ் கேஸ் ஒன்று தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம் பட்டியாலா கோர்ட்டில். அதில் வந்து இவர் ஊழல் புரிந்ததாக வந்து இவர் மேலே நடவடிக்கை இருக்குது, அது கேஸு சப்ஜுடிஸாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இந்த சூழலில் இவருக்கு அன்புமணிக்கு உள்ள ஒரு நெருக்கடி என்னன்னா, பாஜகவோட கண்டிப்பாக இருந்து தான் ஆகணுங்கிறது தான் இவருடைய நெருக்கடி. ஆனால் அவர் பெரியவருடைய இது என்னன்னா, கட்சியை வந்து காப்பாற்றணும், கட்சி தொடர்ந்து இருக்கணும்னா வந்து நம்ம பாஜகவோட போனோம்னா நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இதை வந்து நம்ம பொதுவெளியில் உள்ள தகவல்கள் மூலமாக தான் சொல்கிறோம். உள்ளீடாக வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பெரியவர் ராமதாஸ் வந்து அதிமுகவிட்ட எலெக்ஷன் ஃபண்டு வாங்கிட்டார். அது வாங்கிட்ட பிறகும் கூட்டணி இல்லைங்கிறதால எடப்பாடி வந்து அவர் மேலே கோபமாக இருக்கார் அப்படிங்கிறது வந்து அது உள்ளீடான ஒரு கருத்தாக இருக்குது. அதேமாரி இவருக்கு வந்து ஊழல் வழக்கு இருக்கிறதுனால அன்புமணிக்கு பாஜகவோட போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. சரி, எது எங்கே இருந்தாலும் இப்போ இதை வந்து இந்த கட்சியை வந்து காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வந்து இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடுகளும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கேடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ எந்த ரூட்டில் போவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவான ஒரு பாதை தெரியல. என்னென்னா, ஒரு பக்கம் என்ன மாதிரின்னா, ஒரு பாதி கேடர் வந்து பெரியவர் ராமதாஸுக்கிட்டே இருக்கிற மாதிரியும், மீதி இப்போ உள்ள இளைஞர்கள் கேடர் இன்க்ளூடிங் இந்த ஒரு எம்எல்ஏஸில் முக்கால்வாசி பேரும் சேர்ந்து அன்புமணியை வந்து பேக் பண்ணுற மாதிரியும் இப்போ ஒரு தகவல்கள் நமக்கு வந்திருக்கின்றன. ஆனால் எது எங்கே இருந்தாலும் நம்ம வந்து இந்த நேரத்தில் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயரை வைத்துக்கொண்டு பாட்டாளி வர்க்கத்துக்காக தான் நான் வந்து இதுவரையிலையும் போராடினேன், அவங்க தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருந்த அல்லது சொல்லிக்கொண்டு இப்போது இருக்கின்ற இந்த கட்சி வந்து இந்த தொண்டர்களை அடகு வைத்து இவர்களுடைய சுயநல அரசியலால் இந்த கட்சி ரெண்டாக உடையுது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ சொல்லிக்கிற விஷயமா இருக்குது. இது கண்டிப்பாக உடஞ்சிடுச்சு. கட்சி ஆல்ரெடி உடஞ்சிக்கிட்டு வருது. அதனுடைய வெளிப்பாடு தான் அன்றைக்கி அந்த மீட்டிங்கில் ரெண்டு பேருமே வந்து இவர் பெரியவர் ராமதாஸ் ஒன்று சொல்கிறாரு, அதுக்கு எதிராக அவர் சொல்கிறாரு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முகுந்தன் பரசுராமன்கிறவர் வந்து இளைஞர் அணியில் வந்து ஒரு போஸ்டிங் பெரியவர் போடுறாரு, அதுக்கு இவர் அன்புமணி அங்கேயே எதிர்ப்பு தெரிவிக்கிறாருங்கிறது தான் வந்து அன்னைக்கு வெளிப்படையாக தெரிஞ்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்குள்ள அந்த முரண்பாடுங்கிறது வந்து இந்த கட்சி ரெண்டாக உடஞ்சதுங்கிறது வந்து போகிற பாராளுமன்ற எலெக்ஷன்லேருந்தே நமக்கு அது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அது வெளியில் வெளிப்பட்டிருக்கு, அவ்வளோதான். அது வெளித்தளத்தில் வந்து அது செதறிடுச்சு, அவ்வளோதானே வழியாக. மற்றபடி இந்த கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குங்கிறது வந்து ஏற்கனவே இருந்துக்கிட்டு தான் வருது. அப்போ நம்ம இதில் என்ன சொல்ல வரோம்னா, இப்போ தொண்டர்கள் அவர்களுடைய தியாகம், தொண்டர்களுடைய செயல்பாடுகள், தொண்டர்களுடைய அந்த வந்து டெடிகேஷன், இது எல்லாத்தையுமே வந்து தங்கள் சுயநல அரசியலுக்காக இவற்றை எல்லாமே அடகு வச்சுட்டாங்க ரெண்டு ராமதாசுகளும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகிற ஒரு விஷயம். வந்து தொண்டர்கள் டெடிகேட்டடாக தான் இருக்காங்க, தொண்டர்கள் வந்து கட்சி மேலே ஆதரவாக தான் இருக்காங்க, அவங்க கட்சியை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஆனாலும் தலைவர்கள் இவங்க ரெண்டு பேருமே இந்த கட்சியை வந்து ஒரு குடும்ப கட்சியாக மாற்றி இவங்க குடும்ப அரசியலுடைய செல்ஃபிஷ்னஸை வந்து வெளிப்படுத்திக்கிறதுக்காக போட்டி போடுறதும் பப்ளிக்கில் அடித்து விட்டுக்கிறதும் தான் வந்து தொண்டர்களை வந்து கதிகாலங்க வச்சுருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த கட்சி முதல்ல நல்லா தான் இருந்தது, அம்பேத்கர் கொள்கைகளை கடைப்பிடிச்சது, பெரியார் கொள்கைகளை கடைப்பிடிச்சிட்டு வந்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம் தொடக்கத்தில். ஆனால் இடையில வந்து இவங்க வந்து இந்த விசிகாவுக்கு எதிராக வந்து இந்த நாடக காதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கையில் எடுத்து மொத்த வந்து பிசி கம்யூனிட்டிஸு சார்ந்த அந்த கட்சிகள்லாம் ஒன்றாகி தலித்துக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு அரசியலை பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அது சம்மந்தமாக தர்மபுரியில் கலவரம், இளவரசன் திவ்யா அந்த இளவரசன் கொலை வழக்கு, இன்னும் நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து தலித் விரோத அரசியலை இவங்க மேற்கொண்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அது அந்த டைமில் உள்ள ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. அதுலேருந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவங்க இப்போ பாஜகவோட இவங்க கூட்டணி சேர்ந்தது. இதெல்லாமே வந்து மத ரீதியான இவங்க அரசியல் பண்ணுறாங்களோ, ஒரு பக்கம் ஜாதி ரீதியான கட்சி தான் இந்த கட்சி அப்படிங்கிறது வந்து இப்போ பொது தமிழ்நாட்டு மக்களுடைய பொது புத்தியில் வந்து ஏற்கனவே பதிவாயிடுச்சு, இவங்க ஒரு ஜாதி கட்சி அப்படிங்கிறது. இப்போ சப்சிக்வெண்ட்டாக வந்து பாஜகவோட இவங்க கூட்டு சேர்ந்து பண்ணுற அரசியலால் வந்து இது மத கட்சியாகவும் மாறிடுச்சோ அப்படிங்கிற ஒரு பெருத்த சந்தேகம் வந்து மக்கள் மத்தியில் சேர்ந்துடுச்சு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஆக ஒரு மத கட்சி அல்லது ஜாதி கட்சிங்கிற ரெண்டு இந்த முத்திரையை தாண்டி, இந்த முத்திரை வந்துடுச்சு இந்த கட்சிக்கு, இதை தாண்டி சரி இனிமேலாவது இது ஒற்றுமையாக இருக்குமா, அது கேடர்ஸோட ஒரு விருப்பத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் தான் வந்து இப்போ இந்த ரெண்டு ராமதாசுகளும் சேர்ந்து அடித்து விட்டுக்கிறது வந்து கட்சிக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருந்த பேரையும் கெடுத்துடுச்சு, தொண்டர்களுக்கு இருந்த நம்பிக்கை சுத்தமாக பாழாயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு நல்லா வளர்ந்த கட்சி, தொடக்கத்தில் ஒரு சமூக நீதிக்காக போராடின ஒரு கட்சி, நம்ம கண்ணு முன்னாலே வந்து ரெண்டாகவும் துண்டு துண்டாகவும் போகிறதுங்கிறது வந்து அது சரி கிடையாது. ஏன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி உருவாகிறது எவ்வளோ கஷ்டம், அது நிலைச்சி நிற்கிறது எவ்வளோ கஷ்டம், இதெல்லாமே இருந்தும் இந்த கட்சி நம்ம கண் முன்னாலே வந்து சிதறுண்டு போகிறதுங்கிறது வந்து இந்த தலைவர்களுடைய சுயநலத்தால் தானே ஒழிய தொண்டர்களுடைய ஒரு பலத்தால் அல்ல. தொண்டர்கள் வந்து இன்னமும் வந்து அந்த தொண்டர்கள் வந்து அவங்க கட்சியை வந்து விசுவாசமாக தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் இப்போ வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் மெஜாரிட்டியான தொண்டர்கள் வந்து அந்த தலைவர்களை நம்பி தான் இருக்காங்க. அந்த தலைவர்கள் வந்து தொண்டர்களுடைய நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி நடந்து கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் இந்த கட்சி தலைவர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை. அதே சமயம் தொண்டர்களும் வந்து தலைவர்களை நிர்பந்தப்படுத்தணும். இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரியான ஒரு கொள்கையில் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி அடித்து விட்டுக்கிட்டிங்கன்னா கட்சியினுடைய கதி என்ன வருது, கட்சி எதுக்காக ஆரம்பிச்சதோ அந்த நோக்கம் வந்து சிதறலும் போது இதை எப்படி நம்ம மக்கள் மத்தியிலேருந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியான இந்த கருத்தை வந்து இவங்க தங்களுடைய தலைவர்கள்ட்ட தொடர்ந்து வற்புறுத்தணும். அப்படி இருந்தால் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும். இல்லாட்டி இதை தொடர்ந்து இவங்க இந்த தலைவர்களுடைய போக்கே வந்து நிலை பெற்று கொண்டிருந்தால் கண்டிப்பாக கட்சி ரெண்டாக உடைவதை தவிர, கட்சி அழிந்து போவதை தவிர வேறு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. பல்வேறு விதமான அடுத்தடுத்த நகர்வுகளை வைத்து மீண்டும் நம் பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிப்போம். என்னென்ன நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.